அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 80, நட்பாராய்தல். குறள் எண் 795. அழச் சொல்லி அல்லது இடித்து வழக்கு அறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். அழச் சொல்லி அல்லது இடித்து வழக்கு அறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். தவறு செய்யும்போது வருந்தும்படியாகப் பேசியும், மேலும் தவறு செய்யாதபடி தடுத்தும், உலக வழக்கை அறிந்து நடக்கும் வல்லமை உடையவரை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும். தவறு செய்யும்போது வருந்தும்படியாகப் பேசியும், மேலும் தவறு செய்யாதபடி தடுத்தும், உலக வழக்கை அறிந்து நடக்கும் வல்லமை உடையவரை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.